Your love is so contagious.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் செட்டிநாட்டு கலெக்ஷனில் தாளிக்கிற பெட்டியை பற்றி பார்க்கலாம் வாங்க. தாளிக்கிற பெட்டி விதவிதமான மரத்தில் விதவிதமான சைஸில் இருக்கும். அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவாங்க. அதில் ஆறு அறை இருக்கும். அதை ஏன் அஞ்சரை பெட்டின்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. இது வந்து சாதாரணமாக நம்ம வீட்டு கிச்சனில் புழங்கக்கூடியது. இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு, சீரகம், வெந்தயம், மிளகுன்னு ஆறுது ஆறு கிண்ணம் நம்மளாக நம்ம இஷ்டத்துக்கு சேர்த்துக்கிறது தான். இது அலுமினியம், வெண்கலம், பித்த, சில்வர் எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து சாதாரணமாக தாளிக்கிறது. இது வந்து ஒரு இருபது பேர் முப்பது பேர், அதாவது வீட்டில் ஒரு படப்பு, ஒரு சின்ன விசேஷங்கள், ஒரு பேசி முடிச்சுக்கிறது, அந்த மாதிரி ஒரு இருபது இருபத்தஞ்சி பேருக்கு சமைக்கிறப்போ அந்த இந்த அந்த ஃபங்க்ஷன் அப்போது இதில் வந்து நம்ம இந்த தாளிக்கிற சமயம் அந்த ஆறு இது கொஞ்சம் பெருசாக, அதாவது கையை சமையக்காரங்க கை கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவங்க பெருசாக அள்ளுறதுக்கு தோதா இது இதே தாளிக்கிற பெட்டி கொஞ்சம் பெருசு. இந்த பெட்டி இது அஞ்சரை பெட்டி. இது என்ன பண்ணுறாங்க, இதுவும் சமையக்காரங்க சமைக்கிறதுக்கு உதவக்கூடியது தான். இது எப்படின்னா இது ரெண்டு ரூமாக இருக்குது. இதில் மேலே இருக்க ஆறுலையும் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்குவாங்க. இந்த கீழே இருக்க ஆறுலையும் துவரம்பருப்பு, மிளகாய், மல்லி அப்படின்னு சமையலுக்கு தேவை கடலைப்பருப்பு, பாசிப்பருப்புன்னு பருப்பு வகைகளை வச்சுக்குவாங்க. இதுவும் அஞ்சரை பெட்டி தான். இது வந்து கல்யாணத்துக்கு சீரில் இது எனக்கு வச்ச பெட்டி. இது சீரில் வைப்பாங்க. இந்த பெட்டிக்கு பாருங்கள், இது சீரில் வைக்கிறதுங்கிறதுக்காகவே வேலைப்பாடு நிறைய செய்வாங்க. விசேஷத்துக்கு கல்யாண வீட்டில் உக்ரானக்காரிகிட்ட கொடுத்து சமையக்காரர்களுக்கு சமைக்க கொடுக்குறது தான் இது. நான் சொன்ன மாதிரி மேலே கடுகு, உளுந்தம்பருப்பு ஆ அந்த ஆறு பொருளையும் வச்சுக்கிறது. கீழே துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகாய், மல்லின்னு அது வச்சுக்கிறது. அது அதனால தான் இது கல்யாண வீட்டில் சமையக்காரர் எடுக்கிறதுக்கு தோதா அதுக்கு தகுந்த மாதிரி அது ஜென்ஸு தான் பெரும்பாலும் சமைப்பாங்க. ஜென்ஸோட கை பெருசாக இருக்கும், அவங்க கையை விட்டு எடுக்கிறதுக்கு தோதா இது இருக்குது. இதுவும் வந்து தேக்கு, தோதகத்தி, பிள்ளை மருது அப்படின்னு பலவிதமான மரங்களில் செய்வாங்க. இது சீரில் வைக்கிறதுனால இதோட பாதத்தில் வேலைப்பாடு செஞ்சுருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக வேலைப்பாடு செஞ்சு வச்சுருக்காங்க. இது அழகாக இருக்கும். இதுவுமே வந்து பரம்பரை பரம்பரையாக வர்றது தான். இந்த பாருங்கள், இதில் பானாழானா பானான்னு எங்கள் ஆயாவோட ஆயா வீட்டு பேர் இருக்குது. அதுக்கப்புறம் இது எங்கள் ஆயா வீட்டு பேர் சேனா மாவண்ணான்னு வெட்டியிருக்காங்க. இப்படி பரம்பரை பரம்பரையாக இந்த பேரை வச்சு இது ஆயா விட்டா, அப்பத்தா விட்டா, அப்பத்தாளுக்கு ஆத்தா விட்டா, ஆயாவுக்கு ஆத்தா விட்டாங்கிறத நாம் கண்டுபிடிக்கலாம். நம்ம முன்னோர்கள் புழங்கின பொருளை நம்ம பார்க்குறதுக்கும் அதை நம்ம எடுக்கிறதுக்கும் நம்ம மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த தாளிக்கிற பெட்டி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.